திருவண்ணாமலை இரண்டாவது திருக்கார்த்திகை இங்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது திருக்கார்த்திகை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எந்த கட்சியும் குரல் கொடுக்காத ஒரு விஷயத்திற்கு இந்த மண், இந்த மண், இந்த நிலம், இந்த நீர், இந்த காற்றுக்காக pattali makkal katchi உழவர் பேரியக்கத்தின் மூலம் உரிமை குரலை எழுப்பி இருக்கிறது என்று உணர்ந்து தமிழகத்தின் எல்லா திசையிலிருந்தும் பெருந்திரளாக வந்திருக்கும் அத்தனை விவசாய பெருங்குடிகளுக்கும் உழவர் பேரியக்கத்தின் மூலமாக உங்கள் அத்தனை பேரின் பாதங்களும் தொட்டு வணங்கிக் கொள்கின்றேன். மண்ணுங்க, இந்த மண்ணு, இந்த உழவர் பேரியக்க மாநாட்டு தடையறாது நடக்க வேண்டும் என்று காப்பாற்றி தந்த இந்த மழை, இவை அத்தனைக்கும் இந்த தருணத்தில் வணக்கத்தை சொல்லி ஒரே ஒரு விஷயம், உணவை இயற்கையாக உண்டு பழகினால், உணவை இயற்கையாக உண்டு பழகினால் எல்லா விவசாயமும் எங்களோடு, இந்த உழவு எங்களோடு இருக்கும் என்று நம்மாழ்வாரும் பாரதி தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் நம்மாழ்வாரும் பேசிய இந்த விடயத்தை வேறு யாரும் திரும்பி செயல்படுத்தி காண்பிக்க நினைக்கவில்லை. அதை 40 தீர்மானங்களின் மூலம் இந்த பேரியக்க மாநாட்டின் மூலம் நிறைவேற்றி தந்திருக்கிற ஐயா, ஒற்றை சொல் எங்களது மந்திர சொல் ஐயா அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இயற்கை உழவை நாம் கட்டி காப்போம். அது காப்பாற்றப்பட்டு விட்டால் இன்றைக்கு திராவிட மாடல் உரம் விவசாயிகள் அத்தனை பேரும் கொள்ளையடிக்கின்ற ஊழல் இருந்து மீட்டெடுப்போம் என்று இந்த தருணத்தில் இந்த பேரியக்க மாநாட்டின் மூலம் நாம் உறுதி ஏற்போம் என்று கேட்டுக்கொண்டு ஐயாவின் கட்டளையை மீறாமல் முடித்துக் கொள்கின்றேன். இயற்கை உணவையும் விவசாயிகளையும் காப்போம், காப்போம், காப்போம் என்று அக்கினியை சுமந்து திரிகின்ற இந்த திருவண்ணாமலை மலையில் நாம் உறுதியேற்போம். நன்றி, நன்றி, நன்றி.